அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. அழகான நதி எப்படி பயணிக்கும் இன்னைக்கு பார்ப்போம். பார்க்க முன்னாடி ரெண்டு விஷயங்கள் பார்ப்பதற்கு முன்னாடி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு எமர்ஜென்சி ஒர்க்கு திருநெல்வேலி வரணும். மூன்று மூணு இருபத்தைந்துக்கு முடிவு எடுத்தோம். அப்புறம் இல்லை மூணு மணி வாக்கில் முடிவு எடுத்தோம். ஐந்தே முக்காலுக்கு சென்னை விட்டு கிளம்புனோம். ரெண்டு மணிக்கு திருநெல்வேலி வந்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நானும் நண்பர் பழனிவேலும் இன்னொரு கார், என்னுடைய காரை எடுத்துக்கிட்டு என்னுடைய வீட்டுக்கு வந்தோம். என் கூட நண்பர்கள் சிலர் வந்திருந்தாங்க. வர வழியில் ரோடு காலி. எப்போதுமே ஒரு வேகனார் போன்ற காரில் வந்து நூறு கிலோமீட்டர்ன்றது கொஞ்சம் அதிகமான ஸ்பீடு தான். பட் அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன முயல் கிராஸ் ஆச்சு. வண்டியில் அடிபட்டது. அது அந்த வே அடிபட்டு அது ஷோராக இறந்துருக்கும். அது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்தது. அந்த ஏற்கனவே இது மாதிரி ஒரு ஒரு முறை வந்து நான் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து குன்றத்தூர் ரோட்டில் ஒரு பாம்பை ஏற்றிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு வெளிநாட்டு பறவை, அது பேர்லாம் தெரியாது, அது ஒரு வாட்டி காரில் இனோவால் அடிபட்டிருக்கு, இறந்துருக்கு. அது ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம். அது நான் வந்து இது ஏன் இந்த விஷயத்த முதல்ல சொல்கிறேன்னா, இன்ஸ்பெக்டர் ரிஷின்னு ஒரு webseries, ஒரு seven and half hours web series. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தொடர். அது ஓகே, அதில் ஒரு டூ ஹவர்ஸ் கட் பண்ணியிருக்கலாம். அது ஒரு சினிமா மாதிரி எடுக்கணும்னு நினச்சி பண்ணிட்டாங்க. அதில் வந்து அந்த விலங்குகள் பாதுகாப்பு, அப்புறம் மரங்கள் பாதுகாப்பு, காடுகள் பாதுகாப்பு பற்றி வலியுறுத்தியிருப்பாங்க. ஒரு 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 நல்ல ஸ்டோரி அது, ரொம்ப நல்ல படம் அது. நான் அந்த படத்தை வந்து ஒரு நேரம் ஏழு மணி நேரம் ஒன்றா உட்காந்து பார்க்க முடியல. எப்போல்லாம் half an hour one hour time கிடைக்குதோ, இப்போ இப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாகணும் போது இந்த மாதிரி படங்கள் பார்ப்பது என்னுடைய வாடிக்கையான விஷயம். அப்போது அந்த படம் பார்த்துட்டு வந்தது விளைவாக அந்த முயல் அடிபட்டுதா, இல்லை வந்து என்னோடய அஜாக்கிரதையா, இது ஏன் நமக்கு நடந்தது அப்படின்ற ஒரு கேள்விகள் இருந்தது. இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு விஷயம் என்னென்னா, இது போல் முயலோ பாம்போ பூனையோ கிராஸ் ஆகுது, நாயோ கிராஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் அதுக்காக நீங்கள் வந்து பிரேக் போட்டிங்க, பின்னாடி வர நீங்கள் வந்து அது அது க்ஷண பொழுதுல நடக்கும். அது பிரேக் போட்டிங்கன்னா, இது பல்லடத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பாம்பு கிராஸ் ஆச்சுன்னு பிரேக் போட்டு, ஒரு லாரி பிரேக் போட்டு பின்னாடி வந்த மூணு பேர் செத்து போயிட்டாங்க. பாம்பு முக்கியமாக, மனிதர்கள் முக்கியமான மனிதர்கள் தான் முக்கியம். நான் பண்ணது தவறு தான், நான் பண்ணது வேணும்ட்டு பண்ணல.
அந்த முயல் இழப்பால் அந்த முயல் குடும்பத்துக்கு நஷ்டம், அதோடைய ஃபேமிலி என்ன கஷ்டப்பட்டிருக்கோம், அது அம்மா முயலாக இருந்ததா அப்பா முயலா நமக்கு தெரியாது. நமக்கு அது ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம். அப்போ அந்த இடத்துல ஒரு இதே ஒரு மனிதன் இருந்தாங்கன்னா நம்ம பிரேக் அடிச்சு தான் ஆகணும், வேறு வழியே நம்ம வண்டி டேமேஜ் ஆனால் கூட இல்லை. அது வந்து க்ஷணப்போது நடந்தது. அது ஒரு மீடியம்லேருந்து டக்குன்னு ஓடி வந்தது புதர்லேருந்து, அது எதிர்பார்க்கல. பட் வாகனங்கள் ஓட்டும் போதும் இதன் மூலமாக நான் சொல்ல நம்ம இன்னும் கவனமாக இருக்கணும். இப்போ அந்த முயல் அடிப்பட்ட இடத்துல உங்களுடைய குழந்தை இருந்தா அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னா அப்போ நம்ம கவனமாக தான் இருக்கணும். ஸோ அதிக வேகம் வேண்டாம். இது ஏதோ ஒரு பிரபஞ்ச குறிப்பாக நான் எடுத்துக்கிறேன். அந்த படம் பார்த்ததுனாலே என்னன்னு தெரியாது, அது ஒரு குறிப்பாக எடுத்துக்கிறேன். நீங்களும் அதில் கவனமாக அந்த விஷயத்தை கவனத்தை வச்சுங்க. ரெண்டாவது, பெரியபாளையம் பவானியம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் டே ஒன்லேருந்து அங்கே முகைதீன் ஒரு சொல்லிட்டு ஒரு இஸ்லாமிய நண்பர், அவர் வந்து தன்னோட இடத்த தான் வந்து எந்தவித கட்டணமும் இல்லாமல் நம்முடைய மக்கள் உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் அன்னதானத்தை அங்கே வச்சு பண்ணுங்கன்னு சொல்லி டே ஒன்லேருந்து கொடுத்துட்டார். அதாவது வந்து அந்த மண்டபத்தை பொறுத்த வரைக்கும் அது ஆடி மாதம் மட்டும் எப்போதுமே ஃபுல்லாகும், மற்ற நாளெல்லாம் காலியாக ஈ அடிக்கும். அவர் வந்து அங்கே இஸ்லாம், நான் குரான் படிக்கிறவன், இவங்க வந்து இந்துக்கள், இவங்க எந்த சாமிக்கு நம்ம சாமிக்கு சம்மந்தம் இல்லைலாம் பார்க்காம அவர் அந்த இடத்த மனப்பூர்வமாக கொடுத்தார். என் நண்பர் பாபு, செல்லப்பன் சாரு, இவங்கள தான், அர்ஜுன், இவங்கள தான் காரணம். அதோடைய விளைவு என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காஸ் அண்ட் எஃபெக்ட் இருக்கு இல்லையா, நம்ம நம்பதுக்கு சிரமமாக இருக்கும். அந்த மண்டபத்தை ஒன் இயர் கான்ட்ராக்டுக்கு ஃபுல்லாக ஒருத்தவங்க புக் பண்ணிட்டாங்க. அவங்க புக் பண்ணது வந்து அவங்களோட பர்பஸ்க்கு. ஆனால் அந்த மண்டபத்துக்கு நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு மாதத்து ஒரு வருஷத்துக்கு ரூம் இருக்காதுங்க. இதுதான் சொல்கிறேன், கொடுப்பதுடைய உச்சம்னு சொல்கிறேன். அவர் எதையும் எதிர்பார்த்து கொடுக்கல. அவர் ஒன்றும் நாளைக்கு திமுகலே அண்ணா திமுக நின்று எம்எல்ஏ நிற்க போகிறல, மாவட்ட செயலாளர் போகிறல, மந்திரி ஆக போகிறல. ஆனால் அங்கே மதமும் பார்க்கல, அவர் வந்தவங்க என்ன ஜாதினும் பார்க்கல. இந்த நல்ல காரியத்துக்கு நம்ம கொடுக்கணும், நல்ல விஷயத்துக்கு நம்ம தோள் கொடுக்கணும், எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல். இதே நீங்கள் மேல்மலையில் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு ஹிந்து தான், அந்த கோயிலை வச்சு தான் கோடி கோடியாக சம்பாதிச்சவன். இடம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதாவது மொத்த பணத்தையும் உலகத்தில் இருக்க சிலருக்கெல்லாம் அந்த ஹேபிட் உண்டு, உலகத்தில் இருக்க மொத்த பணம் தனக்கு மட்டும் தான் வரணும், வேறு மற்றவெல்லாம் கை கட்டி வேடிக்கை பார்க்கணுன்ட்டு. அது போல் ஒரு அயோக்கிய பேர் தான் அவன் ஹிந்து. அப்போ இங்கே இந்துவா முஸ்லீமான்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்துக்கு இருக்க முஸ்லீமுக்கு இருக்க இந்த இருந்த இந்த கருணை உள்ளம் அந்த இந்து நாய்க்கு அந்த மயில்மலையில் எங்கே போச்சு? அந்த எருமை மாடுலாம் வந்து நான் சபிக்கலை, நல்ல புத்தி அந்த அங்காள பரமேஸ்வரி கொடுக்கட்டும். காரணம், அந்த அன்னதானம்ன்றது நூறு இடத்துல பிச்சை எடுத்து நம்ம ஆட்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட நோக்கம் வேற. அதோட நோக்கம் யாருக்கும் அரசியலுக்கு வரணுன்றதுலாம் நோக்கம் இல்லை. இதால் வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்லிணக்கம் ஏற்படணும், ஒரு மறுமலர்ச்சி ஏற்படணும், மக்கள்லாம் ஒன்றுபட்டு இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். அந்த ஒரு தருணம் வந்து அந்த ஒரு க்ஷணம் வந்து கொடுக்குற ஆட்களாக நம்ம எல்லாம் நிற்கிறோம். அப்போ அதால அதோட விளைவுகள் அப்படின்ற விஷயம்லாம் அவங்களுக்கு புரியணுன்றது தான் அதோட உள்ளே இருக்கக்கூடிய மூன்று முக்கியமான கருத்துக்கள். அது புரியாமல் நமக்கு அந்த சுடுகாட்டில் பார்த்திங்கன்னா பணம் வந்து வந்துச்சுன்னா அந்த அந்த உடம்பை எரிக்கக்கூடியவன் புதைக்கூடியவன் பண்ணுவான். அவனை பொறுத்தவரைக்கும் எட் அனதர் பாடி. ஆனால் உயிராக இருந்து அது பணமாக மாறிச்சு பார்த்தீங்களா, அந்த உயிருக்கு சொந்தக்காரங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவனுக்கு அது வந்து வலி, அவனுக்கு அதெல்லாம் தெரியாது. அதுக்கு பணத்தை கொடு, வாய்க்கு அரிசி போட்டால் இதுக்கு பணத்தை போடு, இதுக்கு போட, எல்லாத்துக்கும் வந்து முடிஞ்ச வரைக்கும் பணத்தை போடுங்க தான் பார்ப்பாங்க. அதுக்கு நூறுரூவா வை, இரநூறுவா வை, அந்த இது அந்த சாங்கி இந்த சாங்கின்னு ஏதாவது ஒரு வாயில் வந்தெல்லாம் சொல்லி பணம் பிடுங்க தான் பார்ப்பாங்க. அப்போ அந்த இந்த இந்த விஷயங்களை நமக்கு பெரிய மா மாற்றம் வரணும். பணம் என்பது மட்டும் வாழ்க்கையில், பணம் ரொம்ப முக்கியம். பணம் ultimate, money is the ultimate matter இந்த வேர்ல்டு, டவுட்டே இல்லை. ஆனால் அது மட்டும் முக்கியம் இல்லை, மனிதர்களும் வேணும். நாளைக்கு நம்ம செத்து போனால் நம்ம சொந்த காலிலே சுடுகாட்டில் போய் படுத்துக்க முடியாது. நம்ம எரிக்கிறதோ புதைக்கிறதோ. ஒரு இஸ்லாமியர் இருக்காருன்னா அவரை புதைக்கணும்னா நாலு பேர் வேணும் தூக்கிட்டு போகிறதுக்கு. நல்லா புரிஞ்சுங்க. நம்ம ஒரு கால் நீங்கள் வந்து நான் சொந்த காலிலே போய் படுத்துப்பேன், எனக்கு எவன் தயவு வேணாம்னா நீங்கள் எப்படி வேணால் இருந்துங்க. எவனாலுமே செத்ததுக்கப்புறம் சொந்த காலில் வந்து போய் படுக்க முடியாதுன்னும் போது நாலு பேர் நமக்கும் வேணுன்றதை புரிஞ்சுங்க. இது வந்து it is a message for everybody. இது ஏதோ ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒருத்தருக்கு அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்குமே இது பொருந்தும். ஸோ இதை கவனத்தை எடுத்துப்போம். என்னுடைய ஒரு ஒரு கதையை சொல்லிட்டு என்னோட வாழ்க்கையில் நடந்த சில முக்கியமான சம்பவங்களோட அதை இணைக்க விரும்புகிறேன். அதாவது அந்த கதை என்னன்னா, ஒரு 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 இளைஞர் ஒரு பெரிய ஞானியிடம் போகிறான். ஐயா, நான் உலகத்தில் இருக்க எல்லா விஷயத்தையும் ஆண்டு அனுபவிச்சிட்டேன், எனக்கு எல்லாத்துலேயும் சலிப்பு வந்துருச்சு, என்னை தயவுசெய்து உங்களோட சீடனாக ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஞானி கேட்குறாரு, மகிழ்ச்சி, அதை நம்ம பண்ணிடலாம். அவர் அவர் கேட்டது என்னென்னா, ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் கேட்பார். உனக்கு லைஃப்பில் எது வந்து ரொம்ப மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயமா இருந்தது? நீ எப்போதாவது உன்னை முழுமையாக மறந்து போகும் அளவிற்கு ஆர்வத்துடன் ஆழமாக எதிலாவது ஈடுபட்டு ஈடுபட்டது உண்டா என அவர் கேட்பார். உடனே இவனும் சொல்லுவான், எனக்கு வந்து சதுரங்கம் ரொம்ப பிடிக்கும் விளையாடுறது அப்படின்னு உடனே அப்போ உடனே அவர் சொல்லுவார், உள்ள ஒருத்தரை கூப்பிட்டு பன்னிரெண்டு வருஷங்களாக தவத்தில் இருக்கார் இல்லையா, அந்த அவரோட பேரை சொல்லி அவரை கூப்பிட்டுட்டு வரும்போது சதுரங்க அட்டையோட வரவும் அப்படின்னு சொல்லுவார். அந்த அவர் ஒரு பெரிய தபஸ்வி, பார்த்தாலே தெரியும், ஒரு சதுரங்க அட்டையோட வருவார்.
ரெண்டு பேருக்கும் சதுரங்க ஆட்டத்துக்கு ரெண்டு பேரையும் உட்கார வச்சுருவார். ஒருத்தருக்கு கருப்பு, ஒருத்தருக்கு வெள்ளை, எல்லாத்தையும் கொடுத்ததுக்கப்புறம் அந்த குரு சொல்வார், துறவியே, நீ பன்னெண்டு வருஷம் நீ வந்து ஒரு ஞானம் பொருந்தியவன், மறு மறுப்பதற்கு. ஆனால் இது விளையாட்டான விஷயம் இல்லை. இவனை வந்து சதுரங்கம் நல்லா தெரியும்னு சொல்லியிருக்கான். நீ உன்கிட்ட தோத்துட்டேன்னா உன் தலையை சீவிடுவ. அதே போல் அந்த இளைஞன்ட்டையும் சொல்லுவார், நீ எனக்கு ரொம்ப இன்வால்மெண்ட்டு ஜாஸ்தி, ஈடுபாடு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ உள்ளே வந்த, நீயும் இதில் வெற்றி பெற்றாகணும், நீ தோத்துட்டேன்னா நீ உன்னும் தலையை சீவிடுவ, இதான் வந்து ரூல் அப்படின்னோடனே ரெண்டு பேருக்கும் பக்குன்னு ஆகிடும். அதை அது வந்து ரெண்டு பேருக்குன்றது அந்த இந்த அவரோட அந்த துறவியோட அந்த இளைஞனுக்கு பக்குன்னு ஆகிடும். அதான் உண்மை. அவருக்கு வந்து அது கேட்டோன்னே ஒரு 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 ஜெர்க்காகி அதுக்கப்புறம் அவர் நார்மலாக மாறிடுவார். ஆனால் அந்த இளைஞனுக்கு வந்து அந்த பரபரப்பு தொற்றிக்கொள்ளும். ஐயோ நம்ம தோத்துட்டா நம்ம செத்து போயிடுவோமே செத்து போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரபரப்போடவே அவன் விளையாடுவான். அந்த பதட்டத்தோடவே விளையாட ஆரம்பிப்பான். ரொம்ப நல்லா ஆர்வமாக விளையாடுவான், சூப்பராக விளையாடுவான். இருந்தாலும் ஒரு முதல் பதினஞ்சு இருபது நிமிடங்களில் சில அந்த ஆட்டத்தில் சில தோல்விகளை சந்திப்பான். அதுக்கப்புறம் தன்னை முழுசாக ஈடுபடுத்தி நம்ம தலை போயிடுனால அவன் இன்னும் ஆர்வத்தை அதிகப்படுத்தி தன்னை முழுசாக அந்த ஆட்டத்தில் ஈடுபடுத்தி கொள்ளும்போது அவனுடைய காய் நகர்த்தங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருந்ததுனால அவனால் நல்லா நல்ல முறையில் அந்த ஆட்டத்தில் பயணிக்க முடிந்து வெற்றி கோட்டுக்கு ஒரு ஒரு சில அடி தூரங்கள் இருக்க மாதிரி ஒரு நிலைமை இருக்கும். அந்த அவன் வந்து அந்த மாதிரி இருக்கும்போது அந்த எதிர்க்க விளையாடக்கூடிய அந்த துறவியை பார்ப்பார். அவர் பன்னிரெண்டு வருஷம் தொடர்ந்து தவம் புரிஞ்சதுனால உடம்பே அப்படியே வந்து த தக தக தகன்னு மின்னும், குழந்தையாக இருப்பார். அந்த அந்த குழந்தைகள் எப்படி அந்த அம்மா கிட்ட வந்து பால் குடிக்க வரும் அந்த ஒரு ஆறு மாதம் ஒரு வயசு குழந்தை, அது போல் ஒரு குழந்தை மனப்பான்மையோடு இருக்கார், வெகுளியாக இருக்கார், விகல்பமே கிடையாது. இவனுக்கு வந்து அவரை பார்த்தாலே அவர் அப்படியே அந்த ஆட்டத்தில் மெய் மறந்து விளையாடிட்டு இருக்கார். இவனுக்கு பயம் வந்துடும். நம்ம லைஃப்பில் வந்து வாழ்க்கையில் எல்லாமே அனுபவிச்சாச்சு, வாழ்க்கையை வெறுத்து போய் தான் இங்கே வந்திருக்கோம், நாம் உயிரோடு இருந்து என்ன ஆகப்போகுது, இந்த ஞானி இந்த துறவி உயிரோடு இருக்கணும், இவரால் அந்த ஊர் மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது நாம் ஜெயிச்சு இவர் தோத்துட்டாருன்னா இவரோட தலையை இந்த குரு எடுத்துருவார், இந்த குரு எடுத்துட்டாருன்னா அது அது வந்து நம்ம சாவர நேரத்தில் அது பாவம், அதுக்கு பதில் நம்ம தோற்றுருவோம் அப்படின்னு இவன் தோக்க ஆரம்பிச்சிருவான். அந்த ஆட்டத்தை தப்பாக விளையாடுற மாதிரி விளையாடி உடனே அதை பார்த்துருந்த குரு அந்த மேஜையை அப்படியே தூக்கி கடாசிடுவார். எல்லாம் பயந்துருவாங்க. அப்போ சொல்லுவார், இளைஞனே நீயும் வெற்றி பெற்ற, துறவியே நீங்களும் வெற்றி பெற்றீங்க அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப எல்லாம் அதிர்ச்சி ஆகிடுவாங்க. அதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, அதை நான் அப்படியே படிக்கிறேன்.
நீ வந்து எதனால் வந்து இந்த ஆட்டத்தை விட்டு கொடுக்கணும்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் இப்போது உன்னை சீடன் ஆக்கிக்கிறேன். நீ இங்கே எப்போதுமே இருக்கலாம். நீ எதிர்பார்த்து வந்த விஷயத்த நான் உனக்கு பண்ணி கொடுக்குறேன். அதுக்கு காரணம் உன்னுடைய கருணை உள்ளத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். உன்னை விட மற்றவர் முக்கியமாக படும்போது நீ மற்றவருக்காக பிரதிபலனின்றி உன்னையே தியாகம் செய்யும் அளவிற்கு உயர்ந்து விட்டாய், நின்று விட்டாய். நீ அதனால் க மிகப்பெரிய கருணை உடையவனாக மாறிட்ட. அன்பு எப்போதும் கருணைமயமானது. அன்பு எப்போதுமே கருணைமயமானது. அவை உனது இருப்பின் ஒரு இயல்பாகட்டும். நீ இருக்கிறியா, அது உன்னுடைய இயல்பாகட்டும் அப்படின்னு சொல்வார். சொல்லி அவனை அவன் சீடனாக ஏற்றுப்பார். இது வந்து ஒரு இது ஒரு ரொம்ப சில கதைகள், சில படங்கள், சில பார்க்குற விஷயங்கள், சில சம்பவங்கள் நம்மளை புரட்டி போடக்கூடிய விஷயமாக இருக்கும். அதுபோல் நான் இந்த கதையை படித்த பிறகு உறக்கம் கிட்டத்தட்ட தொலைத்த ஒரு மனநிலையில் தான் இருந்தேன். காரணம், இந்த கதையோடு சில விஷயங்களை நான் பொருத்தி பார்க்கின்றேன். அது அந்த அந்த விஷயத்தை சொன்னதுக்கப்புறம் நான் இந்த கதைக்கு வரேன். நான் நான் ரெண்டாயிரத்தி பத்தில் ஜெயா டிவியில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்காக வந்தேன். ஒரு காலை மலர்னு ஒரு சிறப்பு ஒரு ப்ரோ ஒரு ப்ரோக்ராமுக்காக. அது நல்லா பண்ணணுன்னு நீங்கள் ஏன் வந்து வாஸ்து வந்து ப்ரோக்ராமாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமைன்னு சூஸ் பண்ணாங்க. செவ்வாய்க்கிழமை விஜயலட்சுமி பார்த்தீங்கன்னா ஒரு லேடி, அப்போ தான் அவங்களும் என் கூட இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க, மெடிடேஷன்லாம் பண்ணுவாங்க. அந்த அம்மாவும் பண்ண போகிறான்னு சொன்னால எனக்கு புதன்கிழமை கொடுத்தாங்க. புதன்கிழமை இரவு ஏழு டு எட்டு, அது ஒரு நல்ல ப்ரோக்ராம். ஏழரை டு எட்டு நினைக்கிறேன். நல்ல ப்ரோக்ராம், ஏழு டு எட்டு. அந்த ப்ரோக்ராம் மூணு வருஷம் போகுது. அந்த ப்ரோக்ராம் நடுவில் தான் வந்து ஆண்டாள் கோயில் தங்கம் சேர்க்கணுன்றதுக்காக சில மெசேஜஸ்லாம் கொடுக்கும்போது அப்போது எனக்கு வந்து அந்த அந்த டைமில் மேனேஜ்மெண்ட்லாம் மாறுது ஜெயா டிவியில். அப்போ சம்மந்தம் இல்லாத ஒருவர் வந்து ஒரு கிறிஸ்துவர், அதற்காக கிறிஸ்டியன்லாம் தப்புன்னு நான் சொல்லலை, அவர் கிறிஸ்துவர், அவருக்கு குழந்தை கிடையாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஆண்டாள் கோயில் தங்கம் கொடுங்க தங்கம் கொடுங்கன்னு சொல்கிறீங்க, போதும், நிறைய நாள் பண்ணிட்டீங்க, நீங்கள் விட்டு கொடுத்துருங்க, வேறு யாராவது ஸ்லாட் பண்ணட்டும். எனக்கு அந்த அந்த டைமில் அந்த ஸ்லாட் ரொம்ப முக்கியம், ஏன்னா அது இல்லைன்னா ஆண்டாள் கோயில் தங்கம் திரட்ட முடியாது அப்படின்னு. அப்போ நான் ரிக்வஸ்ட் பண்ணி பார்க்குறேன், அவர் ஒத்துக்கல. நீங்கள் கடைசி நாலு வாரத்தோட நாலு வாரம் அதோட முடிச்சுங்க, இதுக்கு நோ மோர் டிஸ்கஷன் சொல்லிடுறாரு. எனக்கு வந்து அவருக்கு மேலே சப்போஸ் டிடிவி தினகரன் ஒய்ஃப் தான் அப்போ அனுராதா தான் ஹேண்டில் பண்ணாங்க. அவங்கள ரீச் பண்ணுறதுக்கு வழி இருந்தது. ஏன்னா அவங்களோட அம்மா எனக்கு நல்லா தெரியும், இறந்து போயிட்டாங்க தஞ்சாவூரில். அனுராதாவோட அம்மா, வெங்கடேஷ் அவருடைய அம்மா. பட் நான் அதை பண்ணலை. அவருக்கு ஈக்குவலான ஆட்கள் வந்து பலம் இழந்துட்டாங்க. அவர் தான் என்னை கூட்டு போனது. அவரும் அப்படின்னு சொல்ல முடியாது, வேணா சொல்லலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது சரி நம்ம இந்த இடத்துல அமைதியாக போவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், ஆண்டாளுக்கு நம்ம பண்ணுறோம், நம்ம நேர்மையாக பண்ணுறோம், வேணும்னா அவன் பண்ணிக்கிட்டோம், இல்லைன்னா வந்து அது அவ அவ தலையெழுத்து, நம்ம ஏன் அதை ஒரி பண்ணிக்கணும்னு அந்த அந்த ஒரு ப பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த மனநிலை எனக்கு வந்தது, இருந்தது. நீங்கள் நீங்கள் நம்பி தான் ஆகணும். நாலாவது வாரம் ப்ரோக்ராம் முடிக்கிறேன், ஐந்தாவது வாரத்துலேருந்து எந்த ப்ரோக்ராமும் கூடாதுன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா உத்தரவு போட்டாங்க. எந்த அந்த ஸ்லாட்ஸும் கூடாது நம்ம டிவியில், ஒன்லி வந்து செய்திகள் மற்ற அந்த அவங்க சில விஷயங்கள்லாம் வச்சுருந்தாங்க, அது மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆண்டாள் மிகப்பெரியவள். இது எப்படி நடந்தது? அதுதான் ஆழமான நதி எப்படி பயணிக்கும் அப்படின்ற கேள்விக்கும் இதுக்கும் தொடர்பு உண்டு. நம்பர் ரெண்டு, என்னுடைய கல்லூரி படிக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, சரியாக நான் சொல்கிறேன், ஏன்னா வைகோ அப்போ தான் காலேஜுக்கு கூட்டு வந்தோம் சாஸ்திரியாவில் பேசுறதுக்கு. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு மூணு நாள் நாலு கழித்து என் நண்பன் ஒரு ஒருவரோட ஒரு கல்வெட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அவர் சொல்கிறாரு, சொக்கா நீ வந்து ஒரு பர்டிகுலர் ப ஒரு பர்சனை பற்றி சொல்லி அவர் இந்த ஜாதி நீ சொல்லி எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கேன்ட்டு. நான் இப்போ சொல்கிறேன், ஆண்டாள் சத்தியமாக எனக்கு அப்போ ஜாதின்ற ஒரு விஷயமே எனக்கு தெரியாது, நீ நம்பி தான் ஆகணும். நான் வந்து ஒரு ஃபார்வர்ட் கம்யூனிட்டி, எங்கள் கம்யூனிட்டி பேர் தெரியும் எனக்கு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த சமூக ஏற்றத்தாழ்வுகள் ஆண்டாள் சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு வந்து நான் கல்லூரியில் வந்து அந்த கேள்வி அந்த பையன் முன்வைக்கிற வரைக்கும் எனக்கு இந்த ஏற்றத்தாழ்வுகள், இந்த ஜாதியோட பெயர்கள் இதெல்லாம் எனக்கு சத்தியமாக தெரியாது. நான் அப்படி சொல்லலையே அப்படின்னு சொன்னேன். இல்லை நீ சொல்லியிருக்க அப்படின்னும் போது எனக்கு எதிராக சில வலைப்பின்னல்கள் பின்னப்பட்டிருக்கு, நமக்கு எதிரானவர்கள் ஒன்று கூடியிருக்காங்க அப்படின்னும் போது அந்த கூட்டத்தை விட்டு நான் வந்து சண்டெல்லாம் போடல, அந்த கூட்டத்தோட சண்டெல்லாம் போடல, விலக விலகிட்டேன். அப்போ இங்கேயும் ஒரு கேள்வி தான், ஆழமான நதி எப்படி பயணிக்கும் அப்படின்றது தான். ஸோ நான் அப்படி தான் பயணித்தேன். ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா, அந்த கூட்டத்தில் என்னை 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 ஒதுக்குனவங்க எல்லாருமே நாலு வருஷத்தில் கோர்ஸ் முடிக்கல. ஆனால் நான் நாலு வருஷத்தில் கோர்ஸ் முடிச்சிட்டேன், ஃபஸ்ட் கிளாஸில் கோர்ஸ் முடித்தேன். என்னை ஒதுக்குனதுனால, என்னை தவறாக சித்தரித்ததுனால எனக்கு நல்ல நண்பர்கள் கிடைச்சாங்க, உண்மையான நண்பர்கள், உயிருக்கு உயிரான நண்பர்கள் எனக்கு கிடைச்சாங்க. ஸோ அந்த வகையில் அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னுடைய வாழ்க்கையில். அடுத்ததாக ஒரு எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி ஆறில் எலெக்ஷன் நிற்கிறேன். அந்த பஞ்சாயத்தில் கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு. அந்த சுயேட்சை சின்னம், அந்த டீ கிளாஸ் தான் சிம்பிள். அந்த கொளப்பாக்கன்னு ஒரு பஞ்சாயத்து குன்றத்தூர் ஒன்றியத்தில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில். அப்போ வந்து அதுக்கு நான் மேனிஃபெஸ்டோ தேர்தல் அறிக்கையெல்லாம் வெளியிட்டேன். நான் வந்தால் இதெல்லாம் ஊருக்கு பண்ணுவேன்னு சொல்லிட்டு யார்ட்டும் நான் ஒரே ஒரு ஹாஃப் டே போய் கேம்பெயின் பண்ணேன். ஒரு முந்நூறு பேர் வந்தாங்க என் கூட. பயங்கரமாக எல்லாம் பயங்கர லெவலில் அதை பண்ணி அதோடு முடிச்சாச்சு. ஆனால் நான் அதுக்கப்புறம் தேர்தல் பிரச்சாரமே பண்ணல. நான் ஏன்னா எனக்கு பிடிக்கல, போய் மக்கள்கிட்ட போய் காலில் விழுந்து அதெல்லாம் எனக்கு பிடிக்கல, சால்வை போட்டு அதெல்லாம் பிடிக்கல. நான் இருந்த பகுதியிலே இன்னொருத்தரும் எலெக்ஷன் நிற்கிறார், அவர் டியூன் பாக்ஸ் நிற்கிறார் சின்னத்தில். அவர் பேர் அருள், துறையூரை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, மேக்ஸ் ஒருத்தர் நான் இருந்த இடம், நான் அங்கே இருக்கேன் அப்படின்னோடனே ஒரு ஒரு ச செட் ஆஃப் மக்களுக்கு சொக்கலிங்கன்னு ஒருத்தர் நிற்கிறாரு, அவர் படித்தவர், அவர் நல்லது பண்ணுவார்ன்ற ஒரு நம்பிக்கை வந்துடுது.
இவர் வந்து போய் கேட்கும்போது அந்த சின்ன குழப்பத்தில் வந்து அது போல் நினச்சவங்களாம் நான் வந்து ப்ராப்பராக அந்த நின்னா ஜெயிக்குன்ற வெறி இல்லாதனால நான் நான் நிற்கிறேன், உங்களுக்கு நல்லது வேணும்னா நீங்கள் ஓட்டு போடுங்கன்ற ஒரு மனநிலை இருந்தனால அந்த கிளாஸ்க்கு போடுறவங்க எல்லாமே டிஃபன் பாக்ஸ் போட்டாங்க. நான் நாலு ஓட்டில் தோற்று போகிறேன். அந்த கிளாஸ் வந்து என்னோட கம்மி தான், நாலு ஓட்டு அஞ்சு ஓட்டு கம்மி இருந்தாலும் நான் வந்து மொத்தம் மூணு ஒரு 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 மூணு கவுன்சிலர் ஒரு ஒரு பகுதிக்கு அப்படின்னும் போது நான் நாலாவதாக வரேன். எனக்கும் எனக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கும் ஓட்டு வித்தியாசம் நாலு. எனக்கு பயங்கர கோவம் இவனை. அப்போ நான் பொலிட்டிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுறேன். அந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நான் அடுத்து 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 அடுத்துன்னு ஒரு லிங்க் டெவலப் ஆகி கிரியேட் ஆகி நான் அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே பேர் சொல்கிற அளவுக்கு ஆகிடுறேன். அது இறைவனோட சித்தம். இவனை அடித்து துவைச்சணும், தூக்கி போட்டு மிதிக்கணும் அந்த எண்ணத்தோடு இருந்தேன். ஆனால் நான் எதுவும் பண்ணலை, அதான் உண்மை. அவனை வந்து நான் எதுவும் பண்ணலை. துரதிருஷ்டவசமாக அவர் வந்து வட்டி வியாபாரம், பத்து வட்டி பதினஞ்சு வட்டி மூணு வட்டி நாலு வட்டி வாங்கி வெளியில் எட்டு வட்டி பத்து வட்டி கொடுக்குறவர். அவர் அவருடைய புது காரில் அவர் அவரோட மனைவி, ஒரு பொண்ணு, குட்டி பொண்ணு, ஒரு பெரிய பொண்ணு, ஒரு ஏழு வயசு பொண்ணு, ஆறு வயசு பொண்ணு, ஒரு ஒன்றரை வயசு குழந்தை எல்லாரும் போகும்போது துறையூருக்கு முன்னாடி, அவர் சொந்த ஊருக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகி அவர் இறந்து போயிறாரு. அந்த குட்டி பொண்ணு ஒன்றரை வயசு பொண்ணு இறந்து போயிடுது. அந்த இப்போ அஞ்சு ஆறு வயசு பொண்ணுக்கு நல்லா அடி. அவங்க ஒய்ஃப்க்கு வந்து காலில் நரம்பு கட்டாகி ரொம்ப நாள் கழித்து வீட்டுக்கு வராங்க. ஒரு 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 மாதம் ரெண்டு மாதம் கழித்து. அப்போ அந்த வட்டி விட்டவங்களாம், வட்டி கொடுத்தவங்க எல்லாருமே, ஏன்னா அந்த மூணு வட்டி நாலு வட்டிக்குன்னு இவருக்கு முதல்ல இவருக்கு பணம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த அருள்ன்றவருக்கு, அவங்க எல்லாருமே அந்த வீடை முற்றுகையிட வராங்க. அப்போ அந்த பொண்ணு எந்த அந்த பொண்ணெல்லாம் என்னை ரொம்ப சபிச்சிருக்கு. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, பேர்லாம் ஞாபகம் இல்லை. அந்த பொண்ணு வந்து என்கிட்ட ஒரு உதவி கேட்குறாங்க. அண்ணா நீங்கள் தான் நீங்கள் தானே சொன்னால் கேட்பாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அவரும் அந்த பொண்ணோட தம்பியோ த யாரோ சம்படி ஹஸ் கம் அந்த டைமில். அப்போ நான் தான் போயிட்டு பணம் வாங்கினது அவன் அவன் கொடுக்குறேன்றாங்க. பெண்கள்கிட்ட வந்து கலட்டா பண்ணாதீங்க, இது எங்கள் ஏரியா, நீங்கள் வராதிங்க, எதாக இருந்தால் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க தான் விற்று கொடுக்குறேன்றாங்களே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அவங்கள ஒரு மிரட்டி ஒரு எல்லாத்தையும் அமிச்சார். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு மேற்பட்டவர், நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள். அப்போது அந்த இடத்துல நான் சண்டை போட்டு அடிச்சிருந்தேன். அவன் தானாக சாவுறவன், நான் சண்டையோடு இருந்தேன்னா சொக்கலிங்கம் சாவடிச்சுன்னு கூட சொல்லியிருக்கலாம். அப்போ அந்த ஆழமான நய நதி எப்படி பயணிக்கின்ற ஒரு முறை முறையை தான் நான் அந்த இடத்துல பின்பற்றேன், அது தெரியாமலே. அண்டு இப்போ சமீபத்தில் கூட நான் ஒரு ந நில விஷயத்தில் ஏமாற்றப்பட்டேன். இப்போ என்னை ஏமாத்தவர் வந்து நான் நாளைக்கு வந்து டாட்டாவை ஏமாற்றலாம், பிர்லாவை ஏமாற்றலாம், அம்பானியை ஏமாற்றலாம், இங்கே எங்கள் ஊரில் ஜோகோ ரொம்ப ஃபேமஸ், அந்த சேர்மனை ஏமாற்றலாம், டசன்ட் மேட்ரு. அப்போ அது வந்து ஏமாத்துறது வந்து ஏமாத்துறவங்களுடைய குணாதிசயம், ஏமாறுவது ஏமாறுவர்களுடைய குணாதிசயம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நான் மோடுக்கு போனேன். ஏன்னா நல்லா தெரியும், திரும்பவும் இப்போ இப்போ நமக்கு கொஞ்சம் மெச்சூரிட்டிலாம் வந்ததுனால நதி எப்படி பயணிக்குன்றது புரிஞ்சுக்கிட்டேன். ஆழமான நதி. அதனால் நான் அந்த முதல்ல இருந்த கோவம் இல்லை. அப்போ நண்பர் ஒருவர், ரெண்டு பேருக்கும் காமனான ஒருத்தர் கூப்பிட்டாரு, சார் உங்கள் லெவல் என்ன சார், நீங்கள் போய் வீடியோலாம் போட்டு என்ன சார் அவர் உங்களுக்கு ஈக்குவலான ஆளா அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னோன்னே அந்த ஈகோவை வந்து ஒரு நாலு வாட்டி செருப்பாலையும் நாலு வாட்டி வாழால அடித்த மாதிரி. சரி, இவர் சொல்கிறதும் கரெக்டு தானே, இப்போ இந்த பணத்தால் நமக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல, அந்த பணத்தை வச்சு அவர் ஒன்றும் வந்து பெரிய மாட மாளிகைகள் கட்ட போகிறதில்ல, நம்ம தான் ஏற்கனவே பார்த்துருக்கோம் நம்ம லைஃப்பில், நம்ம நம்ம கூட ஆண்டாள் பயணிப்பதால் நமக்கு இது இழைக்கப்பட்ட துரோகங்களுக்கு எப்படி பதில் ஆண்டாள் கொடுத்துருக்கா, நமக்கு எதிராக இருந்து சூழ்ச்சிகள் செய்ததற்கு ஆண்டாள் எப்படி பதில் கொடுத்துருக்கான்ற எனக்கு தெரியும். ஒரு கால் நான் தப்பு பண்ணி தான் அதே ஆண்டாள் எனக்கு கொடுக்க போகிறேன், அதுதான் என்னோட கான்செப்ட். என்னொன்னு, சரிங்க சார், நான் இனிமேல் வந்து இந்த விஷயம் நான் பேசலை, பட் எனக்கு வலி உண்டு. நான் பொதுவாக அந்த வலியை எனக்கு யார் கொடுத்தாலும் திரும்ப அந்த வலியை கொடுத்து தான் அதுக்கப்புறம் அந்த அந்த புக்கை மூடுவேன். இந்த விஷயத்தில் நான் அப்படியே ஒதுங்கிக்கிறேன், பட் காலம் பதில் சொல்லட்டும் அப்படின்ற மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன் இந்த இடத்துல இந்த முடிவை நான் எடுத்தேன்னா, எனக்கு ஆழமான நதி எப்படி பயணிக்குன்றது தெரியும். அப்போது அந்த இந்த உண்மை தெரியாதனால தான் நிறைய பேர் நிறைய இடங்கள்ல தேவையில்லாத வம்புகளையும் வழக்குகளையும் சந்திச்சுட்டு வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ நான் ஒரு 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 சமீபத்தில் ஒரு இடம் விற்கும்போது கூட ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னாடி ஒரு நண்பருக்கு கொடுத்துட்டேன். அவரால் பணம் கொடுக்க முடியல. அவர் எனக்கு நேரடியாக தெரியாது. என் நண்பர், என்னோட சகோதரர், மூத்த சகோதரர் சக்திவேல் சார் மூலமாக தான் பழக்கம். அவர் கோயம்புத்தூரை சேர்ந்தவர். அவர் பேர் பூபாலன்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் என்னால் நான் எதிர்பார்த்த பணம் வரல சார், என்னால் சாருக்கு சங்கடம் வேண்டாம், சாரோட அம்மாவுக்கு நான் அந்த இடத்த திருப்பி கொடுத்துறேன்ட்டு. இப்போ நேற்று வந்து இடத்த திருப்பி கொடுத்துட்டாரு. அவருக்கு அவருக்கு அந்த கொடுக்க வேண்டிய கைட்லைன் வேலி கூட கொடுக்கல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் என்ன சார் நீங்கள் உங்ககிட்ட உங்கள் இடம் உங்களுக்கு கொடுத்தாச்சு சார், அதெல்லாம் நீங்கள் பார்த்துப்பீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கார் ஏறி போயிட்டார். அவர் முதல் நாள் நைட்டு வந்து தங்கி ரூமை போட்டு தங்கி, அவருக்கு இதனால் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் நஷ்டமாக இருக்கலாம், அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு, அந்த அந்த சார்ஜ் இந்த சார்ஜு வந்துட்டு போனதுக்கு எல்லாமே. ஆனால் அந்த மனிதர் பாருங்கள், அவர் வந்து நான் பணம் கொடுக்க முடியாது, இது இடம் என்னோடதுன்னு சொல்லியிருந்தா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நமக்கு தெரியும் இல்லையா, முயல் பிடிக்கிற நாயை மூஞ்ச பார்த்தா தெரியாதா, அது போல தான் நல்ல ஆட்கள். நம்ம சக்திவேல் சார் சொல்கிறார், அவர் ஒரு ஆண்டாளுடைய ஒரு பக்தர். அப்போ அவர் ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணாருன்னா அவர் நல்ல மனிதராக தான் இருக்க முடியும்னும் போது அந்த இடத்துல நமக்கு நடக்கலையே அப்படின்னு வருத்தம்லாம் இல்லை. நான் வந்து நமக்கு வர வேண்டிய பணம் வரலையேன்ற வருத்தம்லாம் இல்லை. ஆனால் அவர் எவ்வளோ உயர்ந்து நடந்துக்கிட்டார் பாருங்க. அந்த சொன்ன சொல்ல வந்து காப்பாற்றிட்டு அவரை நம்பி ஒரு நாலு பேர் வந்த இடத்துல அந்த டீல் வாஸ் பர்ஃபெக்ட்லி எக்ஸிக்யூட்டட். அப்போது இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, அந்த நதி வந்து ஆழமான நதி எப்படி பயணிக்கும்ன்ற உண்மையை அவரும் உணர்ந்திருக்கிறதா நான் பார்க்குறேன். இப்போ முதல் விஷயம் நம்ம பேசுகிறோம், ஒரு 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 இளைஞன், ஒரு குரு, அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு ஒரு விஷயத்த நம்ம பேசுகிறோம். அந்த இளைஞன் வந்து அந்த ஞானியோடைய ஒரு பன்னிரெண்டு வருடம் துறவியாக ஒரு தவம், த பெரிய தவம் ஏற்றிய அந்த ஞானியோடைய முகத்தை பார்த்து அந்த அது அதுக்குள்ள அவர் எப்படி பயணிச்சிருக்காருன்றது ஒரு உண்மையை புரிஞ்சதுக்கப்புறம் அவன் ஒரு முடிவு எடுத்தான் பார்த்தீங்களா? அது போல தான் நீங்களும் நானும் நம்ம லைஃப்பில் நான் இப்போ சொன்ன சம்பவங்கள் மாதிரி ஆயிரக்கணக்கான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் வரும். நம்ம எமோஷனலாக எனர்ஜி இன் மோஷன் சொல்லுவாங்க, எமோஷனை எல்லாத்துக்குமே ரியாக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு ஒரு கூடியவர்கள் அனாதை ஆகிடுவோம். கேட்பாரற்று நாதி இல்லாமல் இந்த இந்த நாடு நம்ம வந்து கவனிக்காமலே நம்மளுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். இப்போ நான் சொல்லுவேன் இல்லையா, தொலைஞ்சு போகிறது எல்லாருக்குமே ஆசை தான். ஆனால் தொலைஞ்சு போனால் தேடுறதுக்கு ஒருத்தனாவது இருந்தால் தான் தொலைஞ்சு போகிறதுல கூட ஒரு சுவாரஸ்யம் உண்டு. நம்ம தொலைஞ்சு போகிறோம், தேடுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னா அதில் சுவாரஸ்யமே கிடையாது. நீ இருக்கிறியா இல்லையா? இப்போ இன்றைக்கி இப்போ நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேனோ இல்லையோ, எனக்கு வந்து காலைல சங்கமித்ரா ஃபோன் பண்ணி அங்கிள் எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, எப்போ வரீங்க அப்படின்னு கேட்கறதுக்காக இது போல் என் மனைவி எனக்குன்னு வேண்டப்பட்ட ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்கறதுக்காக நான் ஒரு நாலு அஞ்சு பேர் இருக்காங்க. இது வந்து எல்லாருக்கும் இப்போ என் கேஸில் நாலஞ்சு பேர் இருக்கலாம், உங்கள் கேஸில் ஐம்பது பேர் இருக்கலாம். ஆனால் இது போல் கேட்க இது கேட்கறதுக்கு ஆளே இல்லாமையும் ஆட்கள் உண்டு. அப்போ நல்லா புரிஞ்சுங்க, அது போல் ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலை. நமக்கு தெரிஞ்ச தெரியாமல் நமக்குன்னு ஒரு சில உறவுகள் இருக்குது, அந்த நமக்கே நமக்கான உறவுகள் இருக்குன்ற இடத்துல நாம் எப்பொழுதுமே நம்ம பின்பற்ற வேண்டிய ஒரு பர்ஃபெக்டான formula for all type of hurdles overcome பண்ணுறதுக்கு, எல்லா வகையான பிரச்சனைகளையும் சமாளி சமாளிப்பதற்கு அப்படின்னு சொன்னால் நதி, ஆழமான நதி எப்படி பயணிக்கின்ற உண்மையை தெரிஞ்சுக்கணும். அது வந்து எவ்வளோ ஆழமாக இருக்கோ அந்த அளவுக்கு அமைதியாக பயணிக்கும். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறது, நீங்களும் வந்து அமைதியாக மாறிவிடுங்க, அமைதி ஆகிவிடுங்கள். நீங்கள் அமைதி ஆகனா இன்னொருத்தன் அமைதி ஆக்கிட்டான்னு வச்சுங்களேன், ஓ ஓவர் பவரை வச்சு உங்களை துவம்சம் பண்ணி அமைதியாக்கணும்னா அது வந்து வெறுப்பு, பொறாமை, அப்புறம் பொதும்பிக்கிட்டு இருக்கிறது போன்ற விஷயங்கள் தான் கொடுக்கும். ஆனால் நீங்களே அமைதியை ஆக்கிட்டீங்க உங்களை அப்படின்னு சொன்னால் ஒருவரும் உங்களை சீண்ட முடியாது, ஒருவரும் உங்களை வெற்றி கொள்ள முடியாது. அப்போ நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது எப்போதுமே ஞாபகம் வச்சுங்க, whenever you're coming with issues ப்ராப்ளமுங்க அப்படின்னா உங்களுக்கே உங்களுக்கான ப்ராப்ளம்ஸ்க்கு, உங்களுக்கே உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு ஒரே ஒரு தீர்வு தான், அது ஒன்றே ஒன்று தான். நதியை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. நதி எப்போதுமே மிக ஆழமான நதி தன்னுடைய பயணத்தில் எப்போதுமே அமைதியாக தான் பயணிக்கும். அது ஆர்ப்பாட்டத்துடன் ஆரவாரத்துடன் நான் ஆழமான நதிகள் பயணித்து சரித்திரம் இல்லை. ஸோ நீங்களும் சரித்திரம் படைக்கணும்னா நதியை ஞாபகம் வைத்துக்கொண்டு அமைதியான வாழ்க்கையை கையில் எடுங்க. வெற்றி உங்களுடையது, அதுக்கு நான் வந்து உத்தரவாதம் தரேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி.
மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.